டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். அதாவது தங்கள் வளங்களை பாவித்து தாங்கள் முன்னேற்ற வழியில், அதாவது பிறரில் தங்கியிருக்காமல் தங்களை முயற்சியால் வெற்றி பெறுவதற்கு எவ்வாறான கருத்துரைகள் நல்ல என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று பணத்தை நாம் ஆள வேண்டும், பணம் நம்மை ஆள விடக்கூடாது என்ற தலைப்பில் உழைப்பு கிடைக்கின்ற கூலி பணம், பிரதியீட்டு பொருள் பணமாகும். பணத்தை கையாளும் போது உழைப்பின் பெறுமதியை உணர்ந்து கையாள வேண்டும் என்பதை விளக்க விரும்புகிறேன். அவை பணத்தை நாம் கையாளுவது அல்ல பணத்தை நாம் ஆள வேண்டும், அல்லது பணம் எங்களை ஆளுது. பணம் எங்களை ஆளவிடக்கூடாது என்பதுதான் தலைப்பில் முதல் வரி. ரெண்டாவது வரி, பணத்தை நாங்கள் ஆள வேண்டும், அது கையாள வேண்டும். பணத்தை எப்படி கையாளுவது, அதுதான் இன்றைய சிந்தனை. இல்லாட்டி நாங்கள் முன்னேற இயலாது. எங்கட தன்னிறைவு பெற்ற தனி மனிதராக முன்னேறணுமெண்டா என்ன வேணும்? பணம் எங்களை ஆளக்கூடாது, நாம் பணத்தை ஆளணும். அது ஒன்று, உழைப்பாயினும் உடல் உழைப்பாயினும் உடல் உழைப்பாயினும் நாம் உடல் வலுவை சக்தியை செலவு செய்கிறோம், அதற்கு ஈடாக கூலி பணம் கிடைக்கும். எப்படி பணத்தை ஈட்டி அதற்கு என்ன விலை கொடுத்தோம் என்று சிந்திக்க வேணும். ஆகவே நாங்கள் கஷ்டப்பட்டது எவ்வளோ ரத்தம் சிந்திருக்கோம், எவ்வளோ கடின உழைப்பை செலவழிச்சிருக்கோம், அந்த சிந்தனை எங்களுக்குள் வர வேண்டும். இல்லை என்றால் அந்த பணத்தின் பெறுமதி உணர மாட்டோம். பணத்தின் பெறுமதி எப்போ உணர்வோம்? நாங்கள் பட்ட கஷ்டத்தை உணர்ந்து அந்த கஷ்டத்தின் ஊடாக ஈட்டின பணம் என்றதை சிந்தித்தால் மட்டுமே பணத்தின் பெறுமதி தெரிய வரும். ஆகவே பணம் ஈட்டப்பட்ட பாடு அறியாமல் தண்ணீர் பாய்ச்சமே தண்ணீர் போகிற போக்கில் பணத்தை செலவு செய்தால் பிழை. பணம் ஈட்டப்பட்ட பாடு அறியாமல் தண்ணீர் போகிற பைப்பில் தண்ணி போகிற மாதிரி காசை செலவழிச்சோம் வேண்டா, காசு கையில் இருக்கா, அதுதான் பணம் எங்களை ஆளுதுன்னு பொருள். இல்லை நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் இப்படி தான் கஷ்டப்பட்டு பணத்தை ஈட்டினாங்கள், கொஞ்சம் மிச்சம் வச்சுக்கோணும், நாளை செலவு சோமில்லாட்டி வேலை போவாடி காசு போகணும் அண்டு உணர்ந்து செலவை கட்டுப்படுத்தி பணத்தை மீதப்படுத்தி கையாள எப்போ நாங்கள் சிந்திக்கிறோமோ அப்போதான் நாங்கள் பணத்தை கையாளுகிறோம், அல்ல நாங்கள் பணத்தை ஆளுகிறோம். அது ரெண்டு விதமாக சிந்திக்க வேண்டும் என்ற சிந்தனையை விட்டுதான் உளநலம். நீங்கள் நல்ல சிந்தனையை வளர்த்தா தான் நீங்கள் நல்லபடி வாழ முடியும் என்றதுக்காக தான் இப்படியான சிந்தனைகளை பயிர விரும்புகிறோம். ஆகவே மேட்டர் சேவையில் வாழ்வதும் அது உதவியல் அன்பளிப்பு தருவாங்க, வரவுக்கு மீறிய செலவு செய்வதும் வாழ்க்கையில் முன்னேற விடாது. ஏன்று நாங்கள் ஒரு அடிக்ஷன், அடிமையாக இருக்கோம்.
என்ன நாங்கள் முன்னேறோம்? அவங்க செய்வாங்க இவங்க செய்வாங்கன்னு பார்த்து கொண்டு இருப்போம். எப்போ நாங்கள் முன்னேறப்போம்? எப்போ எவரும் இல்லை, நான் உழைச்சா தான் எனக்கு சாப்பாடுன்னு சிந்திக்கிறோமோ அப்போ தான் சுய முன்னேற்றம், அப்போ தான் தன் முன்னேற்றம், அப்போ தான் தான் வாழ முடியும் என்ற எண்ணம் தோன்றும். ஆகவே மாற்றார் தயவண்டதை பொருட்படுத்த வேண்டாம். ஆகவே ஒரு 100% வருவாயில் 40% அல்ல 20% பணத்தை சேமித்து வைச்சிருப்போம். முன்னேறுவதற்கு உச்சக்கட்ட மகிழ்ச்சியும் அடையலாம். அப்படி சேமித்து வைத்தால் ஏன் எங்களுக்கு வறுமை வரலாம். பணம் கைக்கு கை மாறும் பணமே என்று உன்னை கைப்பற்ற நினைக்குதே மனமே என்று ஒரு திரைப்பட பாடல் இருக்கு. பணம் ஒரு காலம் கையில் இருக்கா, ஓடிடும், அடுத்த பக்கத்து செலவு செய்ய பாஞ்சிடும். ஆகவே பணத்தை மீதப்படுத்தி பணத்தை சேமித்து வாழ வேண்டும். அது எப்போ அந்த சிந்தனை வரும் என்றால், நாம் பணம் ஈட்டப்பட்ட பாடு இருக்கே, கஷ்டப்பட்டு வச்சிருப்போம் எல்லாம், அந்த உணர்வு மனதில் வர வேண்டும். பணம் ஈட்டப்பட்ட பாட்டு உணர்வு மனதில் தினமும் வர வேணும். இந்த பணம் இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தோம், அப்போ கொஞ்சம் கஞ்சினை போல செலவு செய்யாமல் மிச்சம் பிடிச்சு வாழ பழகுவதுதான் பணத்தை நாம் ஆளும் முறை. இல்லைன்னா பணம் எங்களுடைய ஆளுமெண்டா எங்களை பிச்சைக்காரனாக்கி போட்டு, கடன்காரனாக்கி போட்டு, லீசிங்காரனாக்கி போட்டு மாட்டி விட்டுட்டு பணம் ஓடிடும். பணம் எங்களை ஆள முற்பட்டா அவற்றை தடுத்து நாம் உழைத்து நாம் மீதப்படுத்தி நம்மளோட பணத்தில் நாம் வாழுகிறோம் என்ற சிந்தனையை வளர்த்து பணத்தை கட்டுப்படுத்தக்கூடியதுதான் நாங்கள் கையாளும் முறை, சேமிப்பு முறை பின்பற்றுவோமாக இருந்தால் நமது வாழ்க்கை மகிழ்ச்சியின் உச்சக்கட்டத்தை அடையும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நான்.